நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேங்க. அங்கே இடியாப்பத்துக்கு இந்த வெஜ் பாயா செஞ்சு வச்சுருந்தாங்க. டேஸ்ட் ரொம்பவே வித்தியாசமாக பாயா சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. குருமா டேஸ்ட்டே வரல. அதுக்கப்புறமா அந்த சமையல் அண்ணன்கிட்ட போயிட்டு அந்த ரெசிபி எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக இந்த ரெசிபியை கொண்டு வந்திருக்கேங்க. குருமா டேஸ்ட் இல்லாமல் பாயா டேஸ்ட் வரத்துக்கு ஒரு சில டிப்ஸும் இதில் கொடுத்துருக்குறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Welcome to Ani's food corner. இப்போ இந்த சுவையான பாயா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே பட்டை, கிராம்பு, சோம்பு, 2 ஏலக்காய் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கோல்டு ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கக்கூடாது. வெங்காயம் ஓரளவுக்கு தான் வதக்கணும். ஒரு 20% வதங்கி வந்தால் போதும், மீதி வேகணும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. குருமா எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம காய்கறிகள் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். நான் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு சேர்த்துட்டுருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர், பட்டாணி, பச்சை பட்டாணி அது இருந்தாலும் அதில் சேர்த்துக்கலாம். சுவை அதிகமாக இருக்கும். இந்த எல்லா காய்களையும் நல்லா நீல வாக்கில் அரிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துடுங்க. இது எண்ணெயில் வதக்கி விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் நல்லா காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த வெஜ் பாயாவுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துருங்க. இப்போ கடைசியாக இதில் நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி எதுக்கு நம்ம அப்படியே சேர்க்குறோன்னா, நம்ம முதல்ல எண்ணெயில் வதக்குனா குருமாவுடைய கலரே சேஞ்ச் ஆகிடும். அதனால நமக்கு பாயா டேஸ்ட் வரணும்னா தக்காளி நம்ம அந்த மாதிரி கடைசியாக சேர்க்கணும். இப்போ குக்கர் மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. காய் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்தால் போதும், முழுமையாக வேகக்கூடாது. இப்போ அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு அரை முடி தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ப்ளஸ் நல்ல இந்த வெஜ் பாயாக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும். கூடவே பட்டை, கிராம்பு, சோம்பு. பட்டை ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கோங்க. கிராம்பு 1 இல்லைன்னா 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. கிராம்பு ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. சோம்பு இதை நம்ம தேங்காயில் போட்டு அரைக்கிறதுனால நமக்கு பாயா டேஸ்ட் வரும், குருமா டேஸ்ட்டு வராது. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் ஒரு முக்கால் வேக்காடுக்கு வெந்து வந்திருக்கு.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கொதிச்சா போதும். ஜாஸ்தி நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நம்ம சைவ பாயா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணமே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இடியாப்பம் சப்பாத்திக்கெல்லாம் அல்டிமேட் காம்பினேஷனுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வித்தியாசமான டிஷ்ஷஸ் தேடி தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வெஜ் பாயா ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாயா டேஸ்ட்டே வருது. இதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.